அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Fengal அப்படிங்கிற டீப் டிப்ரெஷன் உருவாக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கடந்த ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா மக்களே, புயல் வருமா வராதா, பார்த்துருக்காங்களா பார்த்தலையா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிற மாதிரியே எல்லாருக்கும் சந்தேகம் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. இப்போ இந்த டீப் டிப்ரெஷன்னா என்ன, இந்த புயலை நம்ம வீட்டில் இருந்தே எப்படி கணிச்சிக்க முடியும், எப்போ கரையை கடக்குதுன்னு செக் பண்ணி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். தமிழகத்தை நெருங்கி கொண்டிருக்கின்ற Fengal அப்படிங்கிற புயல். இப்போ இந்த புயலை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்ஸ் கொடுக்க போகிறது கிடையாது மக்களே. ஆனால் என்னென்னால் இந்த டீப் டிப்ரெஷன்னா என்ன அப்படிங்கிறது கடைநடை மக்களுக்கும் புரியும்படி நம்ம விளக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ டீப் டிப்ரெஷன்னா என்ன, அது ஏன் உருவாகுது, எப்படி உருவாகுது, அது வந்து வந்ததுன்னா ஏன் அது புயலாக வருது, ஏன் மழை வருது, இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த பேசிக் சயின்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது எப்படி கரையை கடக்குன்றதையும் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் வந்து ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. A glass bowl or a glass tumbler எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு குச்சி எடுத்துக்கோங்க, இல்லை வந்து ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனை திருப்பிக்கோங்க, அது தண்ணி ஊற்றிடுங்க ஃபுல்லாக. அந்த ஸ்பூனை திருப்பி நல்லா சுற்றிட்டே இருங்க. அது அந்த தண்ணியை ஃபுல்லாக கையை சுற்றிட்டே இருங்க. அந்த ஸ்பூன் சுற்றிட்டு ஸ்பூன் எடுத்துருங்க. எடுத்துட்டிங்க அப்படி க நீங்கள் பார்த்தீங்கன்னா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி சுழல் மாதிரி தெரியும். அந்த சுழல் பார்த்தீங்கன்னா நீங்கள் உத்து கவனிங்க, அது சென்டராக மட்டும் இருக்காது, மைல்டாக மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அந்த ரவுண்ட் டம்ளர் எடுத்து நீங்கள் பார்க்குறப்போ இப்படி தெரியும். அதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கண்ணாடியில் அந்த மீன் தொட்டி எடுத்துக்கோங்க. மீன் தொட்டி ஃபுல்லாக தண்ணி போட்டுக்கோங்க. அதில் அதே மாதிரி தண்ணி நிரப்பிக்கிட்டு நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஸ்பூனை திருப்பி வச்சு ஃபுல்லாக சுற்றி விட்ருங்க. ஒரு ஓரம் சுற்றி விட்ருங்க. சுற்றி விட்டுட்டிங்கன்னா அந்த சுற்றின அந்த ஃபாஸ்ட் சுற்றிட்டே இருங்க. சுற்றிட்டு நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணி பாருங்கள், அந்த சுற்றுற அந்த சுழல் அப்படிங்கிறது ஸ்லோவாக மூவ் ஆகிட்டே வரும் மீன் தொட்டிக்குள்ளே. அது ஏன் மூவ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோடைய சுழற்சி அப்படிங்கிறதுடைய மூமெண்ட் அப்படிங்கிறது தண்ணி பாட்டுக்கு மட்டும் கிடையாது. இந்த சுழற்சி அப்படிங்கிறது சுற்றிக்கிட்டு இருக்கு. இது சுற்றும் பொழுது மேலே உள்ள அது காற்றையும் சேர்த்து சுற்றும். நமக்கு வந்து அது குட்டி, ரொம்ப குட்டி சுழல், ரொம்ப வந்து ஸ்மால் அமௌண்ட் சுழல் அப்படின்னா நம்ம காற்று சுழல் நமக்கு தெரிய போகிறது கிடையாது. ஸோ காற்றும் சுழலும் அந்த காற்றுடைய வேகம், அந்த காற்றுடைய அளவை பொறுத்து இந்த சுழல் அப்படியே நவுந்துக்கிட்டே வரும். இதான் இதோடைய பேசிக் சயின்ஸ் மக்களே. இப்போ நீங்கள் லார்ஜர் ஸ்கேல் யோசிச்சு பாருங்கள். ஒரு லார்ஜர் ஸ்கேலில் கடலுக்குள்ளே ஒரு சுழல் ஏற்பட்டுருச்சு. அந்த சுழல் ஏற்படும் பொழுது அது சுற்றுது, அது ஃபாஸ்ட்டாக சுற்றுது. அது சுற்றும் போது தண்ணிக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு. அது சுற்றும் பொழுது மேலே உள்ள தண்ணியும் சுற்றப்படும், அதுக்கு மேலே உள்ளக்கூடிய காற்றும் சுற்றும், மேகத்தையும் சுற்றிக்கிட்டு இருக்கும். ஸோ மேகத்தை வரைக்கும் ஃபுல்லாக அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும். இந்த சுழல் அப்படிங்கிறது தான் நம்ம டீப் டிப்ரெஷன்.
இது வலுப்பெறும்பாங்க. வலுப்பெறுனா அது ரொம்ப ஃபாஸ்ட் ஆகுது, சுழல் ஃபாஸ்ட் ஆகுது. இப்போ நமக்கு வந்து ஸ்பூன் எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. எப்படி கடல் சுற்றி ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, அந்த காற்றுடைய ஃபோர்ஸு, காற்றுடைய அளவு தண்ணிக்குள்ள ஒரு டிப்ரெஷன் ஏற்படுத்தி விட்டுரும். அந்த டிப்ரெஷன் ஏற்பட்டு அது சுற்றும். இது சுற்றும் பொழுது மேலே உள்ள காற்றும், நம்ம அந்த கடலுக்கு மேலே உள்ள காற்றும் சுற்றும். அந்த காற்று சுற்றும் பொழுது அந்த காற்று கூட சேர்ந்து மேகத்தை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும். அந்த மேகத்தை இழுத்துக்கிட்டு வந்து ஃபுல்லாக அப்படியே அந்த வந்து ட்ராவல் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும். இப்படி வரும்பொழுது தான் இந்த டீப் டிப்ரெஷன் வரும். ட்ராவல் பண்ணுதுன்பாங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதுன்னு சொல்லுவாங்க, வந்து எத்த எவ்வளோ நேரத்தை கரையை கடக்குதுன்பாங்க. இதெல்லாமே அந்த ஒரு பேசிக் கான்செப்ட் தான் மக்களே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தொடர்ந்து நேத்தி வரும்னாங்க, நேத்தி வரல, இன்றைக்கி வருதுங்கிறாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு காலையில் வந்துருந்தாங்க, இப்போ மதியம் வரும்னாங்க. ஸோ இப்போ நான் இப்போ பேசிகிட்டு இருக்க டைம் வந்து காலைல ஒரு பதினோரு மணி, லெவன் லெவன் தேர்ட்டி இருக்கும். ஸோ இந்த லெவன் தேர்ட்டிக்கு டைமுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது நைட்டுக்குள்ளே வருன்றாங்க. ஆனால் நாம் செக் பண்ணி பார்க்கும்போது நைட்டு வரைக்கும் கிடையாதுங்க, நைட்டு வரைக்குமே அது கரையை கடக்கலை, அது ட்ராவல் ஆகிட்டு தான் இருக்குது. நாளைக்கு விடிகாலில் வரைக்கும் அது வந்து கரையை கடக்குதுன்ற மாதிரி நமக்கு இங்கே தெரியுது. இது எப்படி பார்க்குறது? நீங்கள் எப்பவுமே வந்து நியூஸ் சொல்கிறத மட்டும் நம்பிட்டு நம்ம இருக்க முடியாதுன்றதுனால நான் என்ன சொல்கிறேன்னா, நமக்கே பார்க்குறதுக்குன்னு ஒரு கருவி இருக்குது, அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்க மக்களே. அந்த ஆப்போடைய பேர் வந்து விண்டி டாட் காம். கூகுள் போங்க, டபிள்யூஐஎன்டிஒய் டாட் காம் போடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அது காட்டும். இந்த விண்டி டாட் காம் அப்படிங்கிறது ஆப்பும் அவைலபிளாக இருக்குது. இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய சேட்டலைட்டை வச்சு அதோடைய அதோடைய ஃப்ரீக்குவன்சியை வச்சு உருவாக்கப்பட்டிருக்கிறது விண்டி டாட் காம் அப்படிங்கிற ஆப். ஸோ சேட்டலைட் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் இது நம்ம காட்டுது. ஸோ நீங்கள் நம்பி பார்க்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஜிபிஎஸ் ஆன் பண்ணுறீங்க, அப்போ எங்கள் ரூட்டு ரூட்டு நீங்கள் பார்த்துக்கிறீங்க, மேப் ஆன் பண்ணுறீங்க, ரூட் பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி விண்டி டாட் காம் கூட பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸில் என்னென்ன வருதுன்றதை வச்சு அதற்கு மட்டும் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆப்னு நம்ம சொல்லலாம். இது ஆப் வடிவத்துலேயும் இருக்குது, வெப்சைட் வடிவத்து வடிவத்துலேயும் இருக்குது. நீங்கள் எதனா பார்த்துக்கலாம். இப்போ உள்ளே போயிடுங்க. நான் உள்ளே போயிட்டேன். நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது பதினோரு மணி பார்த்துட்ருக்கேன். இப்போ பதினோரு மணி அடுத்து பன்னெண்டு மணி பார்க்குறேன். பன்னெண்டு மணிக்கு பாருங்கள், அப்படியே லைட்டாக சோன்ட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், சென்னை பாண்டிச்சேரி நடுவில் வந்து சோறு சுற்றிட்டே இருக்குது. அப்படியே ஸ்லோவாக பார்க்குறேன். அடுத்து ஒரு மணி பார்க்குறேன். ஒரு மணிக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட வருது. ஸோ சுற்றிட்டே இருக்குது பாருங்கள் இந்த சுழல் அப்படிங்கிறது. இந்த சுழல் தான் நான் சொன்ன அந்த சுழல். அடுத்த ரெண்டு மணி பார்க்குறேன், கொஞ்சம் கிட்ட வருது, சுற்றிட்டே இருக்குது. இப்போது எங்கே இருக்குன்னா சென்னைக்கு கீழே இருக்குது, பாண்டிச்சேரி கொஞ்சம் மேலே சுற்றிட்டு இருக்குது சுழல். அடுத்தது மூணு மணிக்கு பார்க்குறேன், சுற்றிக்கிட்டு இருக்குது, ஸ்லோவாக சுற்றிட்டே இருக்குது. அடுத்தது ஸ்லோவாக பார்க்குறோம் பார்க்குறோம் சுற்றிட்டே இருக்குது. சைடில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளையாக தெரியுது பாருங்கள் மக்களே, அதெல்லாம் மழை. ஸோ அதெல்லாம் மேகங்களுடைய மேகங்களோட ட்ராவல் தான் காட்டுது. அடுத்து நாலு மணிக்கு பார்க்குறேன், சுற்றிக்கிட்டே இருக்குது. அஞ்சு மணி சுற்றிட்டே இருக்குது, கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஸோ சென்னை கீழே வருது, புதுச்சேரிக்கு மேலே இருக்குது. ஆறு மணிக்கு பார்க்குறேன், அதே லெவல் லெவல் தான் இருக்குது. ஏழு மணி கொஞ்சம் இன்னும் நெருங்கிட்டு இருக்குது, கிட்ட நெருங்கிட்டு இருக்குது. அடுத்தது ஸ்லோவாக பார்க்குறேன், எட்டு மணி ஒன்பது மணி பார்க்குறேன், எனக்கு கொஞ்சம் கிட்ட நெருங்கிட்டு இருக்குது. அடுத்தது பத்து மணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் ஜூம் போய்க்கிறேன், கொஞ்சம் ஆ ஜூம் போகிறேன். இப்போ பாருங்கள், கிளியராக தெரியும் உங்களுக்கு. இப்போது மதுராந்தகம் மதுராந்தகத்துக்கிட்ட அது கரையை கடக்க போகிறது நமக்கு தெரியுது. இப்போ நான் காலை பதினொரு மணிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் இதோடைய இதோட விண்டு ட்ராவல் வச்சும் இதோடைய ஃபாஸ்ட்டை வச்சும் பார்க்கும்பொழுது மதுராந்தகத்தை கரையை கடக்கிற மாதிரி இருக்குது. இப்போ லெவன் இப்போ லெவன் ஓ கிளாக் நான் பார்த்துட்டு இருக்கேன் பாருங்கள் மக்களே, மதுராந்தகத்தை கரையை கடக்கிற மாதிரி இருக்குது. புதுச்சேரிக்கு மேலே, சென்னைக்கு கீழே. ஆனால் சென்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெட்டு கலந்த ஆரஞ்சு மாதிரி கலர் தெரியுது பாருங்கள். இது அந்த மழையோடைய காற்றுடைய வீரியம். இப்போ அடுத்தது மிட் நைட் ஒரு மணிக்கு பார்க்குறேன். இப்போ தான் கரையை கடக்குது, ஸ்லோவாக அது வந்து நம்ம கரையை கடந்துகிட்ருக்கு. அடுத்தது ரெண்டு மணிக்கு பார்க்குறேன், இன்னும் கடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் கரையை கடந்துட்டு தான் இருக்குது. அடுத்தது நாலு மணிக்கு பார்க்குறேன், இப்போ தான் கொஞ்சம் கறந்து வெளியே வருது. இப்போ என்ன கரையை கடக்கும்போது ஸ்பீட் கொஞ்சம் லோ கம்மியாகும், அதெல்லாம் நம்ம வந்து நம்ம யூஸாக புரிஞ்சுக்கலாம். அஞ்சு மணிக்கு பார்க்குறேன், இன்னும் கரையை கடந்துட்டுருக்கு. ஸோ ஆறு மணி கரையை கடந்துட்டுருக்கு. கொஞ்சம் நமக்கு சென்னையை பாருங்கள், சென்னையில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிடுது, மழை கொஞ்சம் கம்மியாகுது. ஏழு மணிக்கு பார்க்குறேன், மதுராந்தகத்துக்கு கீழே பாண்டிச்சேரி கொஞ்சம் மேலே, அங்கே தான் வந்து அது கரையை கடந்திருக்கு கிட்டத்தட்ட. ஏழு மணிக்கு. பத்து மணிக்கு பார்க்குற மக்களே, எஸ், கரையை ஃபுல்லாக கடந்துச்சு. இப்போ சென்னைக்கு பத்து மணிக்கு வரைக்குமே அந்த க்ளவுட்ஸ் லைட்டாக மேகம் கொடு கொடுத்து தான் இருக்கும். இதுதான் இதோடைய ப்ராசஸ். நீங்கள் வீட்டில் இருந்தே செக் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு எவ்ரி ஒன் ஹவர் ஒன்ஸ் லைட்டாக மாறுபடும். ஏன்னால் காற்றுடைய ஸ்பீடு, காற்று வர்றதுக்கான ஸ்பீடு. இப்போ பார்த்தா சொல்லுவாங்க பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு கணிச்சோம் அது சரியாக நடக்கலை, இப்போ மாறுபடுதுன்பாங்க. ஏன்னா காற்றுடைய ஸ்பீடை வச்சு சேட்டலைட் அதை அப்சர்வ் பண்ணி நமக்கு வேறு மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டே இருக்கும். இப்போ நான் காலை பதினொரு மணிக்கு பார்த்துருக்கேன், எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இதே நான் வந்து நைட் ஒரு எட்டு மணிக்கு பார்த்தேன்னா கொஞ்சம் அதோடைய அதே லெவலில் அதே ஸ்பீடில் காற்று வந்துக்கிட்டு இருந்ததுனால இது அப்படியே கரையை கிடக்கும். கொஞ்சம் லெவல் நைட் ஒரு பத்து மணிக்கு நான் பார்க்குறப்போ சப்போஸ் கொஞ்சம் காற்றுடைய ஸ்பீடாக மாறுபட்டிருக்குனால் அதோடைய லெவல் கொஞ்சம் மாறுபடும், அப்படியே அதோடைய ஏரியா கொஞ்சம் லைட்டாக டிஃபர் ஆகும். ஸோ இந்த மைனூட் டிஃபரன்சஸ் இயற்கையில் ஏற்படத்தான் செய்யும். ஸோ நீங்கள் நீங்கள் வந்து என்னடா சொன்னாங்க நடக்கலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம யோசிக்க வேண்டாம், நம்மளே வீட்டை உட்காந்து பார்த்துக்கலாம் மக்களே. இதுதான் இந்த விண்டர்காமுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ இப்படி தான் இந்த கரையை கிடக்குது. நாளைக்கு இன்னும் வேறு ஏதாவது டிப்ரெஷன் ஏற்பட்டால் கூட எப்படின்றத நீங்கள் புரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி இந்த டிப்ரெஷன் ஏற்படுறதை எங்கே கரையை கடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நியூஸ் சேனல் பார்த்து தெரிந்து கொள்வதை விட நீங்களே உங்கள் ஆப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.